அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். கிரகங்கள் மனிதனை பாதிக்கிறது. அந்த பாதிப்பிலிருந்து விடுபட ஆன்மீகம் உதவுமா அப்படின்றதான் இன்னைக்கு கேள்வி. மனிதனை கிரகங்கள் பாதிக்கிறது அப்படிங்கிறது வந்து பாதிக்குது பாதிக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஆனால் அது அவைகள் நன்மையும் செய்கிறது, தீமையும் செய்கிறது. அவரவர் விதிக்கு பிற விதிப்படி படி அவரவருடைய கர்ம வினை ஊழ்வினைப்படி அது தன்னுடைய பங்களிப்பை அளித்து கொண்டே இருக்கிறது. இதற்கு என்ன ஆதாரம்லாம் கேட்டிங்க அப்படின்னா இதுக்கு எந்த ஆதாரமும் கொடுக்க முடியாது. அவரவர் வாழ்க்கையில் படுகிற இன்ப துன்பங்கள், லாப நஷ்டங்களை வைத்து தான் இதை வந்து கணக்கிட முடியும். இது அவரவர் செய்த வினைகள், அவரவர் செய்த தீமைகள், நல்வினைகள், இதெல்லாம் அவங்கள வந்து வந்து சேருது. இது எப்படி வந்து சேருது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மர்மம் இது. ஆனால் இந்த மர்மத்தை கண்டுபிடித்தவர்கள் நம்மளது நம்ம நம்முடைய முன்னோரான சித்தர்கள், ஞானிகள், யோகிகள். இவர்களெல்லாம் வந்து இந்த வானத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணி இது உண்மையா பொய்யா அப்படின்றத வந்து கண்டுபிடித்தார்கள். ஆமாம், உண்மைதான், இது பொய் கிடையாது. இந்த கிரகங்கள் வந்து ம இந்த இந்த பூமியில் வந்து மனிதர்களுக்கு பலவிதமான ஒரு மாற்றங்களையோ அல்லது நன்மைகளையோ தீமைகளையோ செய்கிறது. ஏன் மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் இது இருக்கிறதா? மற்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் கிரகங்கள் உண்டு. ஆனால் இது வந்து ம மற்ற ஜீவராசிகளுக்கு வந்து நேரடியாக அது பாதிப்பை ஏற்படுத்துறது கிடையாது. மனிதனுக்கு தான் அது நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்துது. காரணம் என்னென்னா, நம்மளுடைய செயல்கள் வந்து அது கிரக அளவில் பதியப்படுகிறது. நமக்குள்ளவும் பதியப்படுகிறது, நமக்குள்ளே பதியப்பட்டது அப்படியே வந்து அது வந்து கிரகத்திலையும் பதியப்படுகிறது. அது கிரக ரீதியாக அந்த கிரக ரீதியாக பதியப்பட்ட நம்மளது நம்மளுடைய அந்த ஊழ்வினைகள் மறுபடியும் நம்மளுக்கே அது அளிக்க திருப்பி அளிக்கப்படுகிறது. அப்போ இந்த கிரக பிடியிலிருந்து எந்த மனிதனும் தப்ப முடியாது. ஞானியாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் சரி, கிரக பிடி கிரக பிடிக்குள் வந்தே ஆக வேண்டும். ஒரு மனிதன் ஞானியாக வேண்டும் என்றாலும் அவனுக்கு அந்த ஒரு கிரகம், முக்கியமாக ஒரு கிரகம் துணை செய்ய வேண்டும். அவன் முழுக்க முழுக்க அஞ்ஞானியாக இருந்தாலும் அவன் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால், பொருளாதார ரீதியாக அவன் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றாலும் அந்த கிரகங்கள், சில கிரகங்கள் அவனுக்கு வந்து கை கொடுக்க வேண்டும். எப்படி இதெல்லாம் வந்து இவனுக்கு மட்டும் ஒரு கிரகம் ஒருத்தருக்கு கை கொடுக்குது, ஒருத்தருக்கு கை கொடுக்கல, ஒருத்தருக்கு வந்து நன்மை செய்கிற ஒரு கிரகம், அதே கிரகம் இன்னொருத்தருக்கு தீமையும் செய்கிறது. இதெல்லாம் காரணம் என்னென்னா, அவரவர் ஊழ்வினை பிரகாரம் அவரவருக்கு இந்த இந்த பலாபலன்கள் அளிக்கப்படுகிறது. இதை இதை வந்து எப்படி பார்க்குறோம் நம்ம அப்படின்னா, இதனால் வந்து ஆன்மீகத்துக்கு வந்து ஆன்மீகத்தில் இதை வந்து சரி பண்ண முடியுமா அப்படின்னா, ஆன்மீகத்தில் சரி பண்ண முடியும்.
எப்படி முடியும் அப்படின்னா, ஆன்மீகத்துக்குள்ளே வர்றதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கணும், கிரக அமைப்பு இருக்கணும், அதுக்கு உண்டான ஒரு நல்வினைகளை நாம் செஞ்சுருக்கணும். நல்வினைகளை செஞ்சுருந்தால் தான் ஆன்மீகத்துக்குள்ளும் வர முடியும். அப்படி ஆன்மீகத்துக்குள்ளே வந்த நம்ம இந்த கிரக தாக்கங்கள் தாக்கங்கள்லேருந்து விடுபடுவதற்கும் ஒரு அமைப்பு இருக்கணும் நமக்கு. அப்படி இருந்தால் தான். ஏன்னா இதை வந்து கண்ணதாசனே ஒரு ஒரு முறை சொல்லியிருக்கிறார், விதியை வந்து மதியால் வெல்ல முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து அவர் அவருக்கு வந்தபோது, விதியை மதியால் வெல்ல முடியும், ஏன்னா விதியை மதியால் வெல்ல முடியும் என்கிற விதி இருந்தால் விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இப்போ இது போல தான் எல்லாத்திற்கும் எல்லாத்துக்குமே வந்து காரணம் நம்மளுடைய ஊழ்வினை, நம்மளுடைய முன்னோர்கள் செய்த சில பாவங்கள், நம்ம செஞ்ச போன செஞ்ச செஞ்ச போன ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள், இதெல்லாம் நன்மைகள் தீமைகள் எல்லாமே நம்மளை வந்து சேருது. இது ஆன்மீகத்தில் வந்து ஓரளவுக்கு நம்ம தடுக்க முடியும் நிச்சயமாக. அதை நான் வந்து உணர்ந்திருக்கிறேன். ஆன்மீகத்தில் வந்து இந்த கிரகத்தின் பிடியிலிருந்து ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சுக்க முடியும், ஓரளவுக்கு நல்ல நிலையை உயர்ந்த நிலையையும் அடைய முடியும். எப்படி இது வந்து எப்படி சாத்தியம் அப்படின்னா, இது வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வந்து சில பயிற்சிகள் உண்டு, சில யோக பயிற்சிகள் உண்டு. அந்த யோக பயிற்சிகள் தொடர்ந்து செய்து வரும்போது நம்மளது நம்மளுடைய அணுக்களில் உள்ள அந்த மாற்ற ஒரு மாற்றங்கள் நிகழ்கிறது. ஒவ்வொரு அதாவது நம்மளுடைய உடலே வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு டில்லியன், அதாவது பத்து லட்சம் கோடி செல்களால் உருவானது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ இந்த ஒரு ஒரு செல்லுக்குள்ளேயுமே வந்து நம்மளுடைய ஊழ்வினை இருந்து நம்மளை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த பயிற்சியின் மூலமாக அந்த ஊழ்வினை என்கிற மாய இருளை நம்ம இந்த பயிற்சியின் மூலமாக நம் நேர்மறையான எண்ணங்களின் மூலமாக அந்த இருளை இருளடைஞ்ச அந்த அந்த செல்லுக்குள்ள இருள் இருளான பகுதியை நாம் வெளிச்சமாக்குகிறோம். அப்படி இருளான பகுதியை வெளிச்சமாக்கும் போது அங்கே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடுதுன்னா ஊழ்வினைகள் குறைய ஆரம்பிக்குது. ஊழ்வினைகள் குறைய ஆரம்பிக்கும் போது நீங்கள் வந்து அந்த கிரகத்தின் தாக்கம் வந்து நமக்கு குறைய ஆரம்பிச்சிருது. இதுதான் இருக்கிற சயின்ஸ். இதுக்குள்ளே இது இருக்கிற இருக்கக்கூடிய விஞ்ஞான விஞ்ஞானபூர்வமான ஆன்மீகம் இதுதான். இது தெரியாமல் வந்து இதை வந்து மூடநம்பிக்கை, கிரகங்கள் ஒன்றும் கிடையாது, ஜோதிடம் பொய், ஜோதிடம் பொய் உண்மைன்றது வந்து அது வேற வேற விஷயம். அது இன்றைக்கி அது வந்து அது வந்து ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. ஜோதிடம் என்பது ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு, ஆன்மீகமே வியாபாரமாக வியாபாரமாக தான் ஆயிடுச்சு. இது மாதிரி எல்லாமே வியாபாரம் ஆகும்போது ஜோதிடமும் வியாபாரம் ஆயிடுச்சு, மருத்துவமும் வியாபாரம் ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து எப்படின்னா இந்த ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் இதெல்லாம் ஒரே பேக்கேஜாக இருந்தது ஒரு காலத்தில். சித்தர்கள் வந்து இதெல்லாம் மூன்றும் ஒன்றாகத்தான் செய்தார்கள். இன்றைக்கி நமக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைக்கி கிடைக்கல, ஏற்படுத்திக்க முடியல. இப்போ நம்ம ஜோதிடம் போய் பழக முடியல, மருத்துவம் படிக்க முடியல, ஆனால் ஆன்மீகம் படிக்க முடிஞ்சது நம்மளால். நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. அதனால் ஆன்மீகம் ஆன்மீகம் பேசுகிறோம். ஆன்மீகத்தை படித்ததால், ஆன்மீகத்தை உணர்ந்ததால் இந்த கிரகங்களுடைய தன்மை என்னன்றது நமக்கு வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இந்த புரிதலோடு தான் இந்த கிரகங்களுடைய தாக்கம் நமக்குள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். மேலும் வந்து இந்த கிரகங்கள் இந்த கிரகங்கள் வந்து என்ன செய்கிறது இந்த பூமிக்கு அப்படின்னா, இந்த பூமியின் மனித மனித குலத்திற்கோ மற்ற ஜீவராசிகளுக்கோ இந்த தாவரங்களுக்கோ இந்த கிரகங்கள் தான் வந்து இந்த கிரகங்களில் இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் தான் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ இந்த கிரகங்களெல்லாம் இந்த பூமிக்கு என்ன செய்யுது அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு டிவிக்கு நிறையா டிரான்ஸ்ஃபார்ம் இருக்கு இல்லையா உள்ளுக்குள்ள, அது மாதிரி தான் கிரகங்கள். இந்த கிரகங்களிலெல்லாம் எந்த உயிரினமும் வாழ முடியாது. இது வீண் வீண் வேலையாக ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தேவையற்ற வேலை. இது மனிதன் இந்த நிலப்பரப்பு இந்த பூமி கிரகத்தில் மட்டும்தான் மனிதன் வாழ முடியும். ம மற்ற ஜீவராசிகள் வாழ முடியும். மற்ற மற்ற கிரகங்களிலெல்லாம் எந்த ஜீவராசியும் வாழ முடியாது, எந்த மனிதனும் வாழ முடியாது. அதை தாண்டி ஏலியன்ஸ் அது இதுன்னு அந்த லெவலுக்கு போகிறாங்க. அவங்கெல்லாம் வானத்தில் இருக்காங்க அப்படி இப்படின்னு நிறைய க அது கதையா உண்மையா அப்படின்றது கூட நமக்கு தெரியலை. ஆனால் அப்படி இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. ஏலியன்ஸ் அப்படின்ற ஒரு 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 உயிரினம் மற்ற கிரகங்களிலிருந்து வருகின்றன அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அதற்குண்டான ஆதாரங்கள் நம்மளுடைய பா சித்தர் பாடல்களையே காணப்படுகிறோம். ஏன் கந்தசஷ்டி கவசத்திலே ஈரேழு உலகமும் எனக்கு உறவாக அப்படின்றாரு. அப்போ ஈரேழு உலகம் அப்படிங்கும்போது மற்ற மற்ற கிரகங்கள் எல்லாம் கூட வந்து பல ஜீவரா பல உயிரினங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த உயிரினங்கள் வந்து நம்மளை மாதிரி கிடையாது. புள்ள குட்டிங்க பற்றுக்கிற உயிரினங்கள் கிடையாது. அது வேறு விதமான உயிரினங்கள். அவங்க அவங்க வந்து இங்கே இருந்தவங்க தான் அங்கே போனாங்க, அங்கேயே இருக்கிறாங்க. அது ஒளி உடலோடு இருக்கிறாங்க, திரும்பி வருவாங்க போவாங்க. அவரவர் கண்ணுக்கு ஒரு ஒரு மாதிரி அவங்க வந்து தெரிவாங்க. அதனால் வந்து அவங்க வந்து இந்த கிரகத்துலேயும் இருப்பாங்க, எந்த கிரகத்துலேயும் இருப்பாங்க. அதனால் அவங்கள வந்து நம்ம வந்து பேச வேண்டியதில்லை. ஆனால் உயிரினங்கள் சராசரி நம்ம இங்கே ஆடு மாடுகள் இருக்கிற மாதிரி மனிதர்கள் இருக்கிற மாதிரி மற்ற மற்ற கிரகங்களில் எந்த மனிதரும் இருக்க முடியாது. ஏன்னா அங்கே வாழ வாழக்கூடிய சூழ்நிலையோ தகுதியோ அந்த கிரகங்களில் கிடையாது. அந்த கிரகங்களெல்லாம் மனிதனுக்கு மனிதனுக்கு மனித குலத்திற்கு ஒரு ஒரு காரணகர்த்தாவாக விளங்கு விளங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் எனக்கு தெரிந்த உண்மை. உடல், உயிர், பூரணம் இவை மூன்றும் ஒன்றே என்று அகத்தியர் கூறுகிறார். இது இது சரியா அப்படின்னு சொல்கிற கேள்வி வந்து வைத்திருக்கிறாங்க. உடல், உயிர், பூரணம். உடல் என்றால் என்ன, உயிர் உயிர் என்றால் என்ன, பூரணம் என்றால் என்ன, இது மூணும் தனித்தனியாக நம்ம வந்து பார்க்கணும். இதில் கொஞ்சம் சூட்சமங்களை அடக்கி தான் அவங்க ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து சித்தர்கள் வந்து சூட்சமத்தை அடக்கி தான் சொல்லுவாங்க. எப்படின்னா, உடல் அப்படிங்கிறத வந்து பஞ்சபூதத்தால் ஆனது. உடல் வந்து வெறும் பஞ்சபூதம், ஐந்து பூதங்களால் இந்த உடல் ஆனது. ஆனால் இந்த உடலை இயக்குவது எது என்றால் உயிர். அந்த உயிர் அப்படின்னா என்னன்னா, இது அகாரம் உகாரம் மகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பொருளால் ஆனது தான் இந்த உயிர். அப்போ இந்த உயிர் உடலை இயக்கிறது. இது எப்படி பூரண, மனிதன் தான் பூரண நிலை அடைய முடியும். இந்த பூரணம் என்பது என்னன்னா நிலவை குறிக்கக்கூடியது, முழு நிலவை குறிக்கக்கூடியது பூரணம். இது வந்து பதினாறு கலை, சந்திர கலைன்னு சொல்லுவாங்க.
அதாவது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழணும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் நம்மளை வந்து வாழ்த்துவாங்க. இந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னா பதினாறு அப்படின்னா என்னன்னா பதினாறு செல்வங்கள் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது பதினாறு செல்வங்களா, பதினாறு விதமான செல்வங்களா அப்படின்னா பதினாறு விதமான செல்வங்கள் இல்லை, பதினாறு கலை, சந்த சந்திர கலை. சந்திர கலையில் பதினாறு அங்கல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. சூரிய கலையில் பன்னெண்டு அங்கல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பதினாறு அங்கல மூச்சு தனக்குள் அடங்கும் போது இது வந்து மனம் சம்பந்தப்பட்டது. அப்போ நிலவை வந்து மனோகாரகன் என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். ஜோதிடர்கள் மட்டும் இல்லை, இது இருக்கிற உண்மையும் இதுதான். அது வந்து மனம் சம்பந்தப்பட்டது அந்த இடது கலை அப்படின்றது. இந்த மனம் வந்து வெளிநோக்கியே செயல்பட்டுக்கிட்டு இருந்ததுன்னா அவன் இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்திலையும் இறைவனை நோக்கி பயணம் பண்ணவே முடியாது. பூரண நிலையை அவன் அடைய முடியாது, எய்த முடியாது. அப்போ அவன் பூரண நிலையை எய்த வேண்டும் என்றால் மனம் அவனுக்குள் அடங்கி இருக்க வேண்டும். இந்த இடைகலையான இந்த பதினாறு கலை தனக்குள் அடை அடக்கி விட்டான் என்றால் அவன் பூரண நிலையை அடைந்து விடுகிறான். இதைத்தான் பூரணம் என்று நம்மளுடைய அகத்திய பெருமான் கூறுகிறார், தன்னுடைய பாடலிலே விளக்கி கூறுகிறார். நன்றி, ஆத்ம வணக்கம்.